மலேசியாவில் சிறார் பாலியல் துன்புறுத்தல் படங்கள் முப்பத்தி ஓரு பேர் கைது. மலேசியாவில் சிறார் பாலியல் துன்புறுத்தல் படங்கள் காணொலிகளை பதிவு செய்து விநியோகித்து வந்த இணைய கும்பலை முறியடிக்கும் நடவடிக்கை அந்நாட்டு காவல்துறை மேற்கொண்டுள்ளது. முப்பத்தி ஓரு தனிநபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை inspector general Mohamed Khalid Ismail தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களில் ஆசிரியர்களும் மாணவர்களும் அடங்குவர் என்று அவர் கூறியதாக ஒரு ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. மலேசிய தேசிய காவல்துறை அதன் குற்றவியல் விசாரணை பிரிவின் மூலம் மலேசிய தொடர்பு பல்லூடக குழுவுடன் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் எட்டு லட்சத்து எண்பதாயிரம் மின்லேக பதிவுகள் கண்டெடுக்கப்பட்டதாக காலிட் சொன்னார். இந்த கூட்டு நடவடிக்கை ஆப்பிடோ என்றழைக்கப்படுகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பதினான்கு மாநில அமைப்புகள் பிடிஆர்எம், எம்சிஎம்சி ஆகியவற்றை சேர்ந்த இருநூற்று ஆறு அதிகாரிகள் முப்பத்தி ஏழு இடங்களில் இந்நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் குறிவைக்கப்பட்ட முப்பத்தி ஏழு பேரில் முப்பத்தி ஓரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காலிட் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் அனைவரும் பன்னிரண்டிலிருந்து எழுபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்ட ஆண்கள். அவர்கள் ஆசிரியர்கள், பொறியாளர்கள், கணினி ஓவிய கலைஞர்கள், சமையல் கலைஞர்கள், பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், வேலை கிடைக்காதவர்கள் என பல்வேறு பின்னணியிலிருந்து வந்தவர்கள் என்று ஆப்டோ தொடர்பான செய்தியாளர் கூட்டத்தில் அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட பதினேழு பேர் மீது ஏற்கனவே நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதாக விளக்கினார். இதர பதினான்கு பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் முப்பது பேர் மலேசியர்கள் என்றும் ஒருவர் வெளிநாட்டவர் என்றும் காலிட் தெரிவித்தார்.